படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஒரு போருக்கு ஒருவன் தயாராகிறான் என்றால் அந்த போருக்கு தகுதியானவனாக அவன் இருக்க வேண்டும். அவனுடைய செயல் இருக்க வேண்டும். எதிரிகள் எத்தகைத்தானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆள்வலியும் தோள்வலியும் வாழ்வலியும் ஒருவனுக்கு இருந்தாக வேண்டும். இதை வான்புகழ் வள்ளுவன் வினைவலியும் என்று சொல்லுகிறான். இது ஒரு செயல் திறன். ஒரு போருக்கு போகிறவன் ஆயத்தமாக வேண்டியதற்கு அடிப்படை இலக்கணம் வினைவலி, தன்வலி. இதை காட்டிலும் முக்கியம் என்னவென்றால் மாற்றான் வலி. பகை பாராட்டுகிறானே, சண்டைக்கு வருகிறானே, சமர் புரிய வேண்டும் என்று சலங்கை கட்டி கொண்டு ஆடுகிறானே, சல்லடம் கட்டி கொண்டு துள்ளி குதிக்கிறானே, அந்த மாற்றானுடைய பலமும் பலவீனமும் இவன் தெரிந்திருக்க வேண்டும். இதைவிட சிறப்பாக என்னவென்றால் துணைவலியும் வேண்டும். துணைவலி என்றால், துணைவலியும் வேண்டும் என்றால் என்ன? கையிலே இருக்கிற வாள் கீழே விழுந்து விட்டதென்றால் அந்த வாளை இவன் குனிந்து எடுப்பதற்கு முன்னால் இன்னொருவன் எடுத்து அவன் கையில் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இவன் வாள் எடுப்பதற்கென்று தலை குனிகிற பொழுது அந்த நேரம் பார்த்து எதிரி சாய்த்து விடுவான். ஆகவே இவனுக்கு துணையாக இருக்கிறவர்களும் அந்த களத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு படை வெல்ல முடியும். வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் என்று சொல்லுகிறார் திருவள்ளுவர். அவர் சீருக்கும் எழுதுகிறார், போருக்கும் எழுதுகிறார், எல்லோருக்குமாக எழுதுகிறார் வான்புகழ் வள்ளுவர். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.